ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த 2 பொருட்களை எப்படியாவது வாங்குங்கள். உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அந்த 2 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த 2 பொருட்களை எப்படியாவது நீங்கள் வாங்குங்கள். அதி அற்புதமான இந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் பெரும் புண்ணியங்கள் வந்து சேரும். சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். உங்க வீட்டில் அகால மரணங்கள் இருக்காது. செல்வ செழிப்புடன் வாழ்வதற்குண்டான வழிகள் சூழ்நிலைகளும் உருவாகுங்க. அதி அற்புதமான அந்த 2 பொருட்களை நாளைய தினத்தில் வாங்குவதும் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இன்னையிலிருந்தே நம்மளுக்கு ஏகாதசி திதி அப்படிங்கிறது துவங்கிருது. நாளைக்கு நாங்கள் கோவில்களுக்கு போயிடுவோம், எங்களால் நாளைய தினத்தில் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க இன்னைக்கு கூட நீங்கள் வாங்கலாம். ஏன்னா இன்னைக்கும் உங்களுக்கு ஏகாதசி திதி அப்படிங்கிறது இருக்கு. வளர்பிறை வெள்ளிக்கிழமையும் கூட இன்றைய தினம் நீங்க வாங்குவதும் ரொம்பவுமே சிறந்தது தாங்க. அதனால ஒன்றும் தப்பில்லை. இன்னையில இருந்தே இப்போ இந்த வீடியோவை பார்க்குற இந்த நிமிஷத்துல இருந்தே நீங்க நாளைய இரவு வரைக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த 2 பொருட்களை வாங்கலாம். ரொம்ப அற்புதமானது. ஆனா நாளைக்குள்ளாவது இந்த பொருட்களை வாங்குவது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. சரிங்க, இப்ப என்ன என்ன பொருட்கள் அது அப்படிங்கிறத பாத்திரலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா துளசி மாடம். உங்க வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நர்சரி இருக்குது அப்படின்னா அங்க போயிட்டு துளசி செடி ஒன்று நாளைக்கு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. துளசி உங்களுக்கு தெரியும், பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருள், பெருமாளே வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துளசி. மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்தமான இந்த பொருளை நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறது சிறப்பு. ஆனா நாளைய தினம் இந்த துளசி செடியை வாங்குவது எந்த அளவுக்கு சிறப்போ அந்த அளவுக்கு அந்த துளசி செடியில் இருந்து துளசி இலைகளை பறிப்பது பாவத்தை சேர்க்கும். அதனால இலைகளை பறிக்க கூடாது. துளசி செடிகளை நீங்க வாங்கி உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. துளசி மாடம் அனைவருடைய வீடுகளிலுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால துளசி செடி உங்க வீட்டுல இல்லை அப்படின்னா உடனடியாக நாளை போய் ஒரு துளசி செடியை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த துளசி செடியை பிளாஸ்டிக் டப்பால இல்லைன்னா பக்கெட்ல இது மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு துளசி மண் தொட்டி நீங்க வாங்கிக்கோங்க. அதுல நீங்க இந்த துளசி செடியை வைங்க. எங்க வீட்டுல துளசி செடி இருக்குதுங்க, ஆனா மாடை மாதிரியெல்லாம் இல்லை, சும்மா தரையில வச்சிருக்கிறோம், ஒரு பக்கெட்ல வச்சிருக்கோம் அப்படின்னா அது மாதிரி இல்லாம உடனடியாக போய் ஒரு தொட்டி வாங்கிட்டு வந்து அதுல இந்த துளசி செடியை நட்டு வைங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் இந்த துளசி செடியை வாங்குவது அதி அற்புதமான ஒரு செல்வ நிலைகளையும் ஒரு உயர்ந்த பொருளாதார நிலையிலேயும் ஒரு மிக உயர்ந்த நிலையில நாம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இது உருவாக்கும். எப்பொழுதுமே ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செடிகளில் இதுவும் ஒன்று. துளசி செடி கட்டாயம் நம்மளுடைய வீடுகளில் இருக்க வேண்டும். இல்லாதவங்க கண்டிப்பா வாங்கிக்கோங்க. இருக்கிறவங்க அதை மண் தொட்டியில வச்சு அதை வந்து நம்ம பராமரிக்கணும். முறையாக நம்ம அதை வந்து வாங்கி வைக்கிறதோட நிறுத்தி விடாமல் அதற்கு தினமும் தண்ணி ஊற்றி அதற்கு என்னென்ன இதெல்லாம் பண்ணணுமோ அந்த முறையில் நாம் அதை பராமரித்து நல்ல விதமாக வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் தீபம் ஏற்றி, ஏன்னா துளசி செடியும் ஒரு பெண் தான், அதனால நம்ம அவரை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு அதி அற்புதமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இரண்டாவதாக நாம பார்க்கக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோழி. இந்த சோழி வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. நிறைய பேருக்கு வந்து வீட்டுல சோழி இருக்கிறது அப்படிங்கிறது தெரியுமான்னு தெரியல. தெரிஞ்சவங்க வீட்டுல வச்சிருப்பீங்க, தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. சோழி நாளைய தினம் நீங்கள் வாங்குவது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. எந்த அளவுக்கு நிறைய வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு குறைந்த எண்ணிக்கையில ஒரு 20 30 இது மாதிரி எண்ணிக்கைகள்ல கூட நீங்க இந்த சோழி வாங்கி வீட்டில் வைப்பது ரொம்ப நல்லது. வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில சோழி வாங்கிட்டு வந்து அதை ஒரு பவுல்ல வச்சு நீங்க வந்துட்டு அந்த மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு பாதத்துல வச்சிடுங்க. நாளைய தினம் இந்த 2 பொருட்களை நீங்க வாங்குவதன் மூலமாக உங்க வீட்டில் வேற ஏதாவது பிரச்சனைகள், வறுமைகள், பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு விடுபடுவதற்கு ஒரு அற்புதமான அருமருந்து தான் இந்த 2 விஷயங்களும். இல்லாதவங்க கண்டிப்பாக நீங்க வீடுகளில் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக அதனுடைய பராமரிப்பை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வளவு அதி அற்புதமான 2 பொருட்களை நாளைய தினம் நீங்கள் வாங்குவதன் மூலமாக உங்க வீட்டுல நீங்க ஏதாவது ஒரு மனக்குழப்பத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி விஷயங்களை நாம செய்யும் போது மனசு தெளிவாகும். நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதங்கள் இருந்து நாம வழிபாடு செய்வோம். அப்போது பாத்தீங்கன்னா நீங்க துளசி தீர்த்தத்தை மட்டும்தான், நீங்க அந்த தண்ணியை மட்டும்தான் நம்ம குடிச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்ப கூட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க அந்த துளசி செடியை நீங்க செடியில இருந்து பறிக்க கூடாது. துளசியை நீங்க கோவிலுக்கு போய் வழிபாடு செய்றீங்க, அங்க கொடுக்குற துளசியை பயன்படுத்திக்கலாம். இல்ல நீங்க பூக்கடைகள்ல வாங்குறீங்க அப்படின்னா அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். செடியில் இருந்து மட்டும் பறிப்பதை நாளைய தினம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அது பெரிய ஒரு பாவத்தை நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அதனால நாளைய தினம் நீங்கள் துளசியை பறிக்க கூடாது செடியிலிருந்து. இன்னைக்கே நீங்க பறிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தண்ணி தெளிச்சு வச்சுக்கோங்க. நாளைய தினம் பறிப்பதை தவிர்த்திடுங்கள். இந்த சோழியும் அவ்வளவு அதி அற்புதமானது. இந்த சோழியை வந்து நீங்க ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்குமா நடக்காதா அப்படின்றது உங்களுக்கே ஒரு சந்தேகமா இருக்குதுன்னா அந்த சோழியை கூட போட்டு பார்ப்பாங்க. ஒற்றைப்படையில் வந்தால் நம்மளுக்கு நடக்கும், ரெட்டைப்படையில வந்தால் நடக்காது. அது நாமளே ஒன்று முடிவு பண்ணிட்டு நம்ம பூ போட்டு பார்ப்போம் இல்லைங்களா கோவில்ல, அது மாதிரி தான் இந்த சோழியும் போட்டு பார்ப்பாங்க. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்றதற்கு முன்னோர்களும் கிடையாது, முன்னோர்கள் இருந்து சொன்னாலும் நாம கேட்பதும் இல்லை. அதனால இது மாதிரி நிறைய விஷயங்களை நாம மறந்து விட்டோம் எப்படின்னே சொல்லலாங்க. இந்த 2 விஷயங்களை நாளைக்கு நீங்க கண்டிப்பாக செய்யுங்கள். முக்கியமாக இந்த 2 பொருட்களை கண்டிப்பாக நாளைய தினம் வாங்கும்போது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியங்கள் வந்து சேருங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.